ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சண்டே சமையல் இன்றைக்கி என்னென்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி நாட்டுக்கோழி வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் ப்ராய்லர் கோழியும் வாங்கியிருக்கேன். சிக்கன் வந்து இது மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வந்து சிக்கன் வந்து அரை கிலோ சிக்கன் எடுத்து நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம், அப்புறம் உப்பு சேர்த்துக்கலாம், உப்பு, மிளகாத்தூள், வெறும் மிளகாத்தூள், அதுக்கப்புறம் தனியாத்தூள், கரம் மசாலா கரம் மசாலா கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு தட்டி வச்சுருக்கேன், ஒரு பச்சை மிளகாவை தட்டி இடித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இது கூட தக்காளி பேஸ்ட் அரைச்சி வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். புதினா பேஸ்ட்டு புதினா பேஸ்ட்டு அரைச்சி வச்சுருக்கேன், அதுவும் சேர்த்துக்கலாம். அதோட இது வந்து முந்திரி பருப்பு அரைச்சி வச்சுருக்கேன், வெறும் முந்திரியை பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேன், முந்திரி பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ஏன்னா இந்த டிஷ்ஷுக்கு வந்து மெயின் வந்து இந்த முந்திரி பேஸ்ட்டு தான் டேஸ்ட்டு கொடுக்குறதுக்கு. இது கூட தயிர் சேர்த்துக்கலாம்.
அப்புறம் தம்பி
இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி இதை வந்து ஒன் ஹவர் வந்து ஊற வச்சுருங்க.
தஞ்சாவூரா?
நல்லா மூடி வச்சு ஃப்ரிட்ஜில் ஒன் ஹவர் வச்சுடுங்க.
நைட்டு பதினஞ்சு கிலோ.
ஒன் ஹவருக்கு அப்புறம் இது செஞ்சோம்னா டேஸ்ட் இந்த சிக்கன் வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும்.
சரி சரி.
இங்கே
பேசிட்டு
நல்லா பெசரி வச்சாச்சு எல்லாம் சேர்த்து. இப்போ வந்து லெமன் ஜூஸ் ஊற்றிக்கலாம். ஒரு ஒரு லெமன் ஜூஸ் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு லெமன் ஜூஸ்
அவங்க அண்ணன் ஃப்ரீயாக வந்தாரு.
லெமன் ஜூஸ் ஊற்றியாச்சு. அதுக்கப்புறம் நல்லா ஒரு பெரிய வெங்காயத்தை எடுத்து இந்த மாதிரி வறுத்து வச்சுருக்கேன், எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்து வச்சுருக்கேன். கட் பண்ணி இந்த ஃப்ரைடு வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். அது கூட
அப்பதான்
சேர்த்துட்டு இப்போ நல்லா இன்னொரு தடவை கலந்து விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு தண்ணி இருக்கும், ஏன்னா இந்த டிஷ்ஷுக்கு நம்ம தண்ணியெல்லாம் ஊற்ற போகிறதில்ல, வேகிற வரைக்கும் இதுதான். அதனால இது வந்து தண்ணி கிடையாது, இது நம்ம அரைச்ச பேஸ்ட்டுங்க எல்லாம் சேர்த்து இந்த அளவுக்கு இருக்குது. இப்போ இது நல்லா ஒரு மணி நேரம் ஃப்ரிட்ஜில் ஊற வச்சுட்டு நல்லா மூடி போட்டு ஃப்ரிட்ஜில் வைங்க, ஃப்ரீசரில் வைக்காதீங்க. ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு எடுத்து நம்ம ஃப்ரை பண்ணலாம்.
ஆமா, உனக்கு சப்போர்ட்
ஒன் ஹவர் நல்லா ஊறிடுச்சு சிக்கன். இப்போ கடாய் வச்சுக்கலாம். அடுப்பில் கடாய் வச்சுட்டு நல்லா எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம்.
ஒரு நாலு மணி நேரம் கிளம்பு கிளம்பு வந்து கொஞ்சம் சொல்லிட்டு ஒரு மணி நேரம்.
இப்போ சிக்கன் சேர்த்துக்கலாம்.
சாப்பாடு ஆமா, சாப்பாடு
சிக்கன் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு அப்படியே மூடி போட்டு ஒரு இருபது நிமிஷம் குக் பண்ணோம்னா சூப்பராக ரெடி ஆகிடும். நம்ம இதை மட்டும் கொஞ்சம் லேசாக கழுவி அந்த தண்ணி ஊற்றிக்கலாம்.
என்னடா வந்து நாலு பேருக்குலாம் வந்து கூட ரெண்டு பேர் எல்லாம் ஏற மாட்டாங்க.
இந்த அளவு தண்ணி சேர்த்தா போதும்.
நாலு போய் கேட்கறவங்க யாரா ஏறுவாங்க.
நல்லா கலந்து விட்டுட்டு இந்த ஸ்டேஜில் உப்பு புளிப்பெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. எல்லாம் கரெக்டாக இருந்தால் ஓகே. அப்படி பத்தலை அப்படின்னா கொஞ்சம் உப்பு பத்தலைன்னா உப்பு சேர்த்துக்கோங்க. காரம் பத்தலைன்னா கொஞ்சம் காரம் சேர்த்துக்கோங்க. இதுக்கு வந்து காஷ்மீர் மிளகாத்தூள் சேர்த்திங்கன்னா இந்த கலர் வரும் நல்லா. இப்போ மூடி போட்டு மூடி வச்சிடலாம்.
இல்ல, அந்த அந்த மாதிரிலாம் வந்து.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு சிக்கன் நல்லா ரெடி ஆயிடுச்சு. இது வந்து என் பையன் செஞ்ச பட்டர் சிக்கன். இது நான் ஏற்கனவே அந்த வீடியோ போட்டிருக்கேன். ஆனால் அது ரெசிபி வீடியோ போடல, இப்போ ரெசிபி வீடியோ போட்டிருக்கேன். இதில் வந்து பட்டர் சேர்க்காம நாங்கள் பட்டர் சிக்கன் பண்ணியிருக்கோம். அதனால தான் அந்த முந்திரி பேஸ்ட்டு வந்து உங்களுக்கு அந்த பட்டரோட டேஸ்ட்டு கொடுக்கும். அதனால தான் முந்திரி பேஸ்ட்டு சேர்த்துருக்கோம். இது ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். அதுக்கப்புறம் டே அடிக்கடி வந்து சிக்கன் வாங்கினா இதே மாதிரி தான் செய்வீங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு மேலே நம்ம கொத்தமல்லி தூவிட்டு இதை வந்து சாப்பிட்லாம். இது வந்து எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். சப்பாத்தி, தோசை, இட்லி, நம்ம குழம்புக்கு, சாப்ப ரைஸுக்கு எல்லாத்துக்குமே சைடிஷ் இது வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒரு தடவை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.